பச்சை தண்ணி தான், அதில் கொஞ்சம் சாமான் போடுவார்கள், அவ்வளவுதான். அதுக்குத்தான் தமிழர்கள் ரசம் என்று பெயர் வைத்தார்கள். ரசம் என்று சொல்லுக்கே சுவை என்று அல்லவா அர்த்தம். சாம்பாருக்கு வச்சிருக்கலாம் அந்த பேரு, அல்லது கூட்டுக்கு வச்சிருக்கலாம், பொரியலுக்கு வச்சிருக்கலாம், என்னென்னமோ எல்லாம் போட்டு பண்ண, ஒன்றும் பண்ணாம சும்மா பச்சை தண்ணியில பண்ணினதுக்கு ரசம் என்று பெயர் வச்சுட்டார்கள். ஏன் தெரியுமா? அந்த ரசத்தை சுவைக்கிற நாக்கிருந்தால் அவன்தான் உணர்வு மிகுந்த மனிதன். நான் எப்பவும் சொல்றது, விளையாட்டா சொல்றது, நீங்க யாராவது பெண் பார்க்க போறதா இருந்தால் ஒன்றும் பண்ணாதீங்க, ஒரு ரசம் வச்சு கொடு என்று கேட்டு பாருங்க. அந்த ரசம் சரியா இருந்தால் அவளுக்கு எல்லாம் கைவரும் என்று அர்த்தம். அறிவை கொஞ்சம் கீழே இறக்கி உணர்வை கொஞ்சம் மேலே ஏத்துங்கள். சமப்பட்டு விட்டால் உலகம் தானாக சரியாகிவிடும். சரி, இதையெல்லாம் இப்ப ஏன் இங்கே சொல்லுகிறாய், கம்பன் விழாவில் இதை ஏன் சொல்லுகிறாய் என்றால், இந்த உணர்வை உயர்த்தி அறிவோடு சமப்படுத்த நம்மிடம் இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் இலக்கியம். அந்த இலக்கியங்களிலும் கம்பகாவியம்தான் உயராயுதமாக இருக்கிறது.
Taste Daily. Taste the Daily.
முதலிலே ரெண்டு மூன்று விஷயம் சொல்லிவிட்டு நான் பட்டிமன்றத்தை தொடக்குகிறேன். நாடெல்லாம் சண்டை, சச்சரவு, கோளாறு, கற்பழிப்பு, இப்படி கொடுமையின் மேலே கொடுமையாக நடந்து கொண்டிருக்கிறது ஒரு புறம் போக, நம் ஊரிலே நடக்கிற விஷயங்கள் ஒரு புறம் போக, உலகம் இன்றைக்கு யுத்தத்தினுடைய விளிம்பிலே நிற்கிறது. எந்த தலைவர் எந்த பொத்தானை அமர்த்த போகிறாரோ அல்லது எந்த பட்டனை அமர்த்த போகிறாரோ, தமிழில் சொன்னால் அடுத்த நிமிஷம் உலகம் எங்கோ போய்விடப் போகிறது என்ற அச்சத்தோடு தான் இன்றைக்கு உலகத் தலைவர்கள் கூட இருக்கிறார்கள். இப்படி உலகம் இருக்கிற பொழுது கம்பன், கம்பனுக்கு விழா, கம்பனுக்கு கழகம், இதெல்லாம் தேவைதானா என்பது பற்றி நாம் சிந்திக்காமல் பட்டிமண்டபம் நடத்த முடியாது. ஏனென்றால் ஒரு கழகத்தை 44 ஆண்டுகளாக நடத்துகிறவன் என்ற அனுபவத்திலே இத்தகைய கேள்வி என்னை நோக்கி வந்திருக்கிறது. யாழ்ப்பாணத்திலே நான் வாழ்ந்த காலத்திலே கடும் யுத்தத்துக்கு மத்தியிலே கம்பன் விழாக்களை நடத்தினோம். மிக கடுமையான யுத்தம், எந்த நேரமும் விமானத்திலே வந்து குண்டு போடுவார்கள். அத்தகைய சூழலிலே கம்பன் விழாக்களை பெரிய பந்தல் போட்டு நடத்தினோம். 5000 பேருக்கு மேற்பட்டவர்கள் வந்திருந்து கேட்டார்கள். அந்த விழா தொடங்குகிற பொழுதே முதல் அறிவிப்பு என்னவாக இருக்கும் என்றால், மேலே விமானம் வந்தால் லைட்டை ஆஃப் பண்ணுவோம், மின்சாரம் அணைக்கப்படும், எல்லாரும் விழுந்து படுத்திருங்கள் என்று சொல்லிவிட்டு தான் விழா ஆரம்பமாகும். எங்களுடைய விழா நிகழ்ச்சி எல்லாம் ஒளிப்பதிவு செய்திருக்கிறோம். நான் பொய்க்கு சொல்லவில்லை. அந்த ஒளிப்பதிவுகளை கேட்டால் மேலே இப்போ நாங்கள் இதில் நடத்துகிறோம்னா ஒரு 2 மைலுக்கு அப்பாலே விமானம் குண்டு போடும். அந்த குண்டு சத்தங்கள் எங்களுடைய அந்த ரெக்கார்டிலே பதிவாகி இருக்கிறது. இந்த சூழலிலேயும் கம்பன் விழாவை நடத்த வேண்டும் என்று நடத்தினோம்.
அப்போது பல பேர் கொதித்தார்கள், கோபப்பட்டார்கள். இந்த சூழலிலும் கம்பனுக்கு விழா தேவைதானா என்று கேட்டார்கள். இது இவர்களுக்கெல்லாம் ஒரு பொழுதுபோக்கு. ஜெயராஜ் பேசுவார், அதனாலே அவர் ஒரு கூட்டம் அமைத்து வைத்திருக்கிறார். பேசுவதற்கு களம்தான் கம்பன் கழகம். இது பேச்சாளர்களுக்கு தொழில், அல்லது நடத்துகிறவர்களுக்கு தங்களுடைய முகம் காட்டுவது தொழில், சமுதாயத்திலே தங்களை பதிவு செய்வது தொழில். இப்படி கொஞ்சம் பேருடைய ஒரு நோய்க்காக இவ்வளவு செலவு பண்ணி கம்பன் விழாக்களை நடத்த வேண்டிய தேவை என்ன என்று கேட்பார்கள். கேள்வி நியாயமானது, அதை மறுப்பதற்கு இடமில்லை. நான் அவர்களுக்கு சொல்லுகிற பதில், அந்த பதிலை இன்றைக்கு நான் சொல்ல விரும்பினேன், சுருக்கமாக சொல்லுகிறேன். மனிதர்களுடைய இயக்கம், நாங்கள் இயங்குகிற இயக்கம் ரெண்டின் அடிப்படையிலே நடக்கிறது. ரெண்டின் அடிப்படையிலே. ஒன்று புத்தியாலே நாங்கள் இயங்குகிறோம், மற்றொன்று இதயத்தாலே இயங்குகிறோம். இது ரெண்டிலே தான் எங்களுடைய இயக்கம் முழுவதும் இருக்கிறது. ஒரு தாய் பிள்ளையை கண்டதும் தான் வைத்திருக்கிற உணவை தான் உண்ணாமல் பிள்ளைக்கு ஊட்டுகிறாளே, இந்த இயக்கம் இதயத்தாலே நடக்கிற இயக்கம். ஒரு நிதி சேர்க்க ஒருவர் வருகிறார் கம்பன் விழாவுக்கு, இவருக்கு எவ்வளவு கொடுக்கலாம் என்று கணக்கு பண்ணி நாம் மெல்லமா 10 கொடுக்கிற இடத்துல 5 கொடுக்கிறோம் என்று வைக்கிறோமே, 5 கொடுக்கிறோம். இது தலைப்பை எழுதி தந்திருக்கிறார்கள், நீங்கள் ஒன்றும் பயந்துராதீர்கள். 5 கொடுக்கலாம் என்று கணக்கு பண்ணி செய்கிறோமே, அது புத்தியால் நடக்கிற இயக்கம். ஒரு நாள் முழுவதும் நீங்கள் இயங்குகிற அந்த இயக்கத்தை ஒரு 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 தாள் எடுத்து கோடு போட்டு எழுதினீர்கள் என்றால் 2 பகுதியாக எழுதிடலாம். ஒன்று புத்தி, அடுத்தது இதயம். நான் எப்பொழுதும் சொல்லுகிறேன், இந்த புத்தியினுடைய இயக்கமும் இதயத்தினுடைய இயக்கமும் சமப்பட்டு நின்றால்தான் ஒரு சமுதாயம் வாழும். புத்தி அதிகரித்து விடவும் கூடாது, அதே நேரத்திலே இதயத்தினுடைய உணர்ச்சி அதிகரித்து விடவும் கூடாது. இது ரெண்டும் சமப்பட்டு வாழ்வது என்பது ஒரு பெரிய சிரமமான வாழ்க்கை. ஆண்டவன் நம்மை படைக்கிற பொழுது இந்த உடலை படைத்தானே, இதிலே 3 நாடிகள் முக்கியமான நாடிகள் என்று சொல்கிறார்கள். வாத நாடி, பித்த நாடி, சிலேப்ப நாடி என்று 3 நாடிகள். வாதம் என்பது காற்று, பித்தம் என்பது நெருப்பு, சிலேப்பம் என்பது நீர். இந்த 3 நாடியையும் நம் உடம்புக்குள்ளே இறைவன் சமப்படுத்தி வைத்திருக்கிறான். ஒரு பெரிய அதிசயம். ஏனென்றால் 3 நான் சொன்னேனே, நீர், நெருப்பு, காற்று. நீர் வந்தால் நெருப்பு அணைந்து போம், காற்று வந்தால் நெருப்பு அதிகமாக எரியும். இந்த மூன்றையும் சமப்படுத்தி ஒரு உடம்புக்குள்ளே வைப்பது என்பது ஆண்டவன் செய்த அற்புதங்களிலே ஒன்று.
அதுபோலத்தான் மனிதனும் அந்த அந்த மூன்றிலே ஏதாவது ஒன்று அதிகரித்து விட்டால் நோய் வந்துவிடும். மிகினும் குறையினும் நோய் செய்யும் என்றார் திருவள்ளுவர். கூடினாலும் நோய் செய்யும், குறைந்தாலும் நோய் செய்யும். சமமாக வைத்திருக்க வேண்டும். இதே போலதான் புத்தியையும் இதயத்தையும் நாம் சமப்படுத்தி வைத்திருக்க வேண்டும். அப்படி புத்தியினுடைய இயக்கம் கூடிவிட்டால் அல்லது இதயத்தினுடைய இயக்கம் கூடிவிட்டால் அந்த சமுதாயம் அழியத் தொடங்குகிறது என்று அர்த்தம். இன்றைக்கு என்ன ஆயிற்று என்று கேட்டால், நான் உலகளாவி சொல்லுகிறேன், புத்திக்குத்தான் நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ரெண்டும் தேவை. எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும், எண்ணென்ப ஏனைய எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு, திருவள்ளுவர். இந்த எண் எழுத்து என்றால் என்ன என்றால், எண் என்பது கணிதம், அது புத்தியால் செய்யப்படுவது. எழுத்து என்பது இலக்கியம், அது இதயத்தால் செய்யப்படுவது. இது ரெண்டும் முக்கியமானது. இந்த எண் இருக்கிறதே, புத்தியால் செய்யப்படுகிற எண் இருக்கிறதே, அது உலகம் பூராகவும் எப்பொழுதும் ஒன்றாகத்தான் இருக்கும். இப்போ 2 2 4 என்று வைக்கிறோமே, 2 2 4, இங்கே டெல்லியில் சொன்னாலும் 4 தான், சென்னையில் சொன்னாலும் 4 தான், இலங்கையில் சொன்னாலும் 4 தான், அமெரிக்காவில் சொன்னாலும் 4 தான். ஆனால் இதயத்தினுடைய உணர்ச்சி எல்லாவற்றுக்கும் ஒன்றல்ல, அது வாழுகிற சூழலுக்கேற்ப மாறும். இன்றைக்கு அந்த உணர்ச்சியையும் இந்த விஞ்ஞான பயப்பட்ட உடனே பொதுமைப்படுத்த பார்க்கிறார்கள். எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. உங்களுக்கு தெரியுமோ இல்லையோ, இந்த உலக அழகி போட்டி என்று ஒன்று நடக்கும். இதையெல்லாம் நீ ஏன் பார்க்குற என்று கேட்கப்படாது. அந்த உலக அழகி போட்டியிலே நான் பார்க்கிறது உண்டு. பார்த்தால் உலக அழகி என்று ஒருத்தியை தேர்ந்தெடுத்திருப்பார்கள். அது யார் என்று பார்த்தால், ஒரு முறை பார்த்தேன், ஒரு காப்பிலி பெண், கட்டினம் கரையேல் என்று இருக்கிறாள். அவளுடைய உதடு பிதுங்கி போய் இருக்கிறது. இவள் தானாம் உலக அழகி. எனக்கு ரொம்ப ஆச்சரியம், இவளை போய் உலக அழகியாக தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் என்றால் பொதுமை காணுகிறார்கள். அவள் அழகி என்று சொல்லுகிற ஒருவன் ஆப்பிரிக்காவிலே இருப்பான், அதுல தப்பில்லை. ஒவ்வொரு புருஷனுக்கும் அவன் பஞ்சாதி அழகாகத்தானே இருக்கிறாள், இல்லாட்டி எப்படி குடும்பம் நடக்கும்? அப்போ அந்த அழகு வேற, பொதுமைப்பட்டு அழகு பார்க்க முடியாது. அழகி என்பவளுக்கு நாம் தமிழர்கள் வைத்திருக்கிற லட்சணம் வேற. அதுதானே கம்பன் அங்கங்க பாடிக்கொண்டே போறான். இடுப்பு சின்னனா இருக்க வேண்டும், கண் பெரிதா இருக்க வேண்டும், நெற்றி சுருங்கி இருக்க வேண்டும். இது எங்களுடைய தமிழர்களுடைய அழகு பார்வை. இதை பொதுமைப்படுத்த முடியாது. இலக்கியங்களும் அப்படித்தான். இலக்கியம் நம்முடைய பண்பாட்டை அடையாளப்படுத்துகிற ஒரு விஷயம். எண் அதை செய்யாது. எண் என்று சொல்லுகிறோமே, இப்ப மெட்சலனி என்னதான் பண்ணினாலும் அதில் தமிழன் யார் என்று தெரியாது. ஆனால் இலக்கியத்தை படித்தால் அதில் தமிழன் யார் என்று தெரிய வருவான்.
அதனாலே தான் உலகத்திலே எங்கேயும் எந்த நாட்டிலேயும் என்னத்தான் அவன் ராக்கெட் விடட்டும், குண்டு போடட்டும், என்னவும் பண்ணட்டும், ஆனால் தன்னுடைய நாட்டின் பெருமை சொல்லுகிற பொழுது ஒரு புலவன் பெயரை சொல்லித்தான் சொல்லுகிறான். ஒரு புலவன் பெயரை, ஷேக்ஸ்பியர் இந்த நாட்டிலே தான் பிறந்தான் என்றுதான் அவன் சொல்லுகிறான். கம்பன் பிறந்த தமிழ்நாடு, உயர் கல்வி சிறந்த தமிழ்நாடு என்று இவ்வளவு செய்தாலும் புலவன் பெயரை சொன்னால்தான் நமக்கு பெருமை. ஏன் தெரியுமா? இதயம்தான் மானுடத்தினுடைய அடையாளம், புத்தி அல்ல மானுடத்தினுடைய அடையாளம். புத்தி அதிகரித்தால் அதிகரிக்க அதிகரிக்க என்ன ஆகும் என்று கேட்டால் மானுடம் குறைந்து கொண்டே போகும். மானுடம் குறைந்து கொண்டே போகும். ரொம்ப புத்திசாலியோடு வாழ முடியாது. அதுதான் நான் எப்பவும் சொல்றது உண்டு, ரொம்ப புத்திசாலி என்று பார்த்து கல்யாணம் பண்ணிடாதீங்க. அவன் கணக்கு விளக்கு பார்த்து கொண்டே இருப்பான். அவனோடு ஒரு நாள் உட்கார்ந்து நிம்மதியாக பேச முடியாது. ஆகவே இந்த இலக்கியம் என்பது நம் இதயத்தை செம்மைப்படுத்துகிற ஒரு விஷயம், நம்முடைய இனத்தை அடையாளப்படுத்துகிற ஒரு விஷயம். இந்த இலக்கியத்தை நாங்கள் கொஞ்ச காலமாக மறந்து போனோம். ஏனென்றால் விஞ்ஞான வளர்ச்சி என்பது பொருளாதாரத்தை நமக்கு கொட்டுகிறது. விஞ்ஞான வளர்ச்சியிலே இன்ற ஒவ்வொரு நாள் அது இந்த ஒரு மரம்பாரங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வளரும். ஒரு எல்லைக்கு மறந்தால் திடீரென்று பெரிய மரமாக போய்விடும். இன்றைக்கு விஞ்ஞானம் அப்படித்தான் நிற்கிறது. எல்லா விஞ்ஞான கருவிகளும் விரிந்து போய் நிற்கின்றன. ஒரு கையிலே இருக்கிற ஒரு தொலைபேசி, இன்றைக்கு அது இல்லாத ஒருத்தர் இல்லை. கையிலே இருக்கிற தொலைபேசி ஒருவனை ஞானியும் ஆக்கும், பாவியும் ஆக்கும். அத்தனை வசதிகளோடு அது இருக்கிறது. இதை போய் நாங்கள் எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் நம் பிள்ளைகள் கையிலே கொடுத்து விட்டு இருக்கிறோம். எந்த கட்டுப்பாடும் இல்லை. முன்பு இப்ப நான் சொல்றது உண்டு, இன்றைக்கு நாங்கள் இப்போ ஒரு 25-30 ஆண்டுகளுக்கு முன்பு பிழை செய்ய விருப்பம் இல்லாமல் ஒருத்தரும் பிழை செய்யாமல் இருக்கவில்லை. பிழை செய்ய முடியாது, சமுதாயம் விடாது. வீட்டிலே அம்மா அப்பா எல்லாரும் கவனிப்பார்கள், வெளியிலே வந்தால் மாமன் மச்சான் எல்லாரும் கவனிப்பார்கள், அது தாண்டி வந்தால் ஆசிரியர் கவனிப்பார், ஊர் பெரியவர்கள் கவனிப்பார்கள். இவ்வளவு பேரையும் தாண்டித்தான் ஒரு பிழை செய்ய வேண்டும் என்றால் செய்ய முடியும். இன்றைக்கு அந்த தேவையே இல்லை. பிழை முழுவதும் கையிலே இருக்கிறது. பிழை முழுவதும் கையிலே இருக்கிறது. நான் அப்படியும் சொல்லுகிறதுண்டு, அப்பவும் நான் சொல்லுகிறதுண்டு. அப்ப நாங்கள் கெட்டிக்காரர்களா நல்லவர்களா, இன்றைய இளைஞர்கள் நல்லவர்களா என்றால் நான் சத்தியம் பண்ணி சொல்வேன், இன்றைய இளைஞன் தான் நல்லவன். ஏனென்றால் நாங்கள் பிழைகளை தொட முடியாத இடத்திலே இருந்து கொண்டு தொடாமல் இருந்தோம். இன்றைய இளைஞன் பிழையை கையிலே வைத்துக் கொண்டு சுத்தமாக இருந்தால் அவன் காந்தியை விட சிறந்தவன் என்பது என்னுடைய அபிப்பிராயம். காந்தியை விட சிறந்தவன் என்பது என்னுடைய அபிப்பிராயம். இந்த சமநிலை கேடினாலேதான் இந்த உலக யுத்தங்கள், நம் ஊர் யுத்தங்கள் எல்லாம் நடக்கின்றன. புத்திக்கு வேலை கொடுத்து இதயத்தை அப்படியே அமுக்கி விட்டோம். இதயம் இன்றைக்கு ஒருவருக்கும் இதயத்தினுடைய மென்மையை யாராவது அனுபவிக்கிறோமா?
இதயத்தினுடைய மென்மையை யாராவது அனுபவிக்கிறோமா? அது ஒரு பூ அல்லவா? திருவள்ளுவன் சொன்னான் என்ன, மலரினும் மெல்லிது காமம் என்றான். மலரினும் மெல்லிது காமம் என்றாடே, பூவையா நீ மெல்லியதுன்னு சொல்ற, அதை விட காமம் மெல்லிதடா. அதைத்தான் இன்றைக்கு போட்டு மிருகத்தனம் பண்ணுகிறார்கள், மிருகத்தனம் பண்ணுகிறார். அந்த மெல்லிய அனுபவங்கள் நமக்கு உண்டா? ஆண்டவனுடைய திருவடிக்கு தாமரையைத்தான் எப்பொழுதும் ஓமை சொல்லுவார்கள். எங்க ஆசிரியர் சொல்லுவார், இவங்க அப்பா சொல்லுவார், தாமரையை ஏன் சொல்லுகிறார் என்றால், தாமரையினுடைய வாசனை இருக்கிறதே, அந்த வாசனை இப்ப மல்லிகைப்பூ உடனே மணக்கும், சாமந்தி பூ உடனே மணக்கும். மல்லிகை பூவினுடைய வாசம் தெரிய வேண்டும் என்றால் அதற்குரிய ஒரு மூக்கு இருக்க வேண்டும், அதற்குரிய மூக்கு இருக்க வேண்டும். சத்தியமாக சொல்லுகிறேன். சாப்பாட்டிலே நம்ம சாப்பாடு, நம்ம தமிழ் சாப்பாடு இருக்கிறது அல்லவா, சாப்பாட்டிலே எது ருசியானது அதை சாப்பிட்டது பார்த்தா தான் தெரியும். பொதுவில் சொல்லுகிறேன் சாப்பாடு. ஆனால் பாருங்க, ஒன்றும் பெருசாக ஒன்றும் போடாமல் பச்சை தண்ணியில் ஒன்று வைக்கிறார்கள். பச்சை தண்ணி தான், அதில் கொஞ்சம் சாமான் போடுவார்கள், அவ்வளவுதான். அதுக்குத்தான் தமிழர்கள் ரசம் என்று பெயர் வைத்தார்கள். அதுக்கு தான் ரசம் என்று பெயர் வைத்தார்கள். ரசம் என்பது தான் சுவை என்று, ரசம் என்று சொல்லுக்கே சுவை என்று அல்லவா அர்த்தம். சாம்பாருக்கு வச்சிருக்கலாம் அந்த பெயரு, அல்லது கூட்டுக்கு வச்சிருக்கலாம், பொரியலுக்கு வச்சிருக்கலாம், என்னென்னமோ எல்லாம் போட்டு பண்ண, ஒன்றும் பண்ணாமல் சும்மா பச்சை தண்ணியில் பண்ணினதுக்கு ரசம் என்று பெயர் வச்சுட்டார்கள். ஏன் தெரியுமா? அந்த ரசத்தை சுவைக்கிற நாக்கிருந்தால் அவன்தான் உணர்வு மிகுந்த மனிதன். நான் எப்பவும் சொல்றது, விளையாட்டா சொல்றது, ஒரு பெண், நீங்க யாராவது பெண் பார்க்க போறதா இருந்தால் ஒன்றும் பண்ணாதீங்க, ஒரு ரசம் வச்சு கொடு என்று கேட்டு பாருங்க. அந்த ரசம் சரியா இருந்தால் அவளுக்கு எல்லாம் கைவரும் என்று அர்த்தம். தாமரை என்கின்ற அந்த மெல்லிய பூவை சொன்னதுக்கு அந்த மெல்லிய உணர்வு மூக்குக்கு வர வேணும் என்றால் அதற்கு ஒரு தகுதி வர வேண்டும். உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன் பாருங்கள். நம்முடைய பெரியவர்கள் என்ன சொன்னார்கள்? இந்த ஐம்புலனும் நம்மை இழுக்கிறது, இழுத்து நம்மை உலகியல் படுத்துகிறது என்பது தானே சமயவாதிகளுடைய பொதுவான கருத்து. கண்ணாலே பார்த்து காதாலே கேட்டு மூக்காலே மணந்து அங்கங்கே போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் திருமூலர் சொல்லுகிற பொழுது சொன்னார், கள்ள புலனைந்தும் காளா மணிவிளக்கு என்றார். என்னய்யா இந்த ஆளுக்கு லூசா? கள்ள புலன் என்கிறார். அந்த புலன்களே நம்மை அங்க எங்கே கொண்டு போய் இழுத்து இழுத்து மாட்டிவிடும். இந்த புலன்களை பற்றி சொல்லுகிற பொழுது திருமூலர் சொல்லுகிறார், கள்ள புலனைந்தும் காளாமணி விளக்கு, அதுதான்டா லைட் என்றார். நான் எப்படி அதை எப்படி சரி வரும்? இதுதானே நம்ம உலகியல் வயக்க இழுக்கிறதே, காது இழுக்கிறது, மூக்கு இழுக்கிறது, எல்லாம் இழுக்கிறதே, இது எப்படி எங்களுக்கு ஒளி தருகிற விளக்காக முடியும் என்றதுக்கு நான் நினைக்கிறது, முதலிலே இந்த புலன்களை எல்லாம் அடக்க தேவையில்லை, புலன்களை அனுபவியுங்கள். நான் சொல்றது அதுதான். நல்லா சாப்பிடுங்கள், நல்ல வாசனை மணவுங்கள், நல்ல இசை கேளுங்கள். கேட்டு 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 அதை மென்மை நோக்கி நகர்த்த வேண்டும்.
மென்மை. இப்ப இந்த சினிமா பாட்டில் இந்த உள்ள ட்ரம்ஸ் எல்லாம் போட்டு பட பட படன்னு அடிக்கிறார்களே, அதிலே இருந்து சும்மா அப்படியே தம்புரா இசை கேட்கிற காதாக நம் காது மாற வேண்டும். மூக்கு தாமரை மணக்கிற மூக்காக வர வேண்டும். நாக்கு ரசத்தினுடைய சுவை தெரிகிற நாக்காக மாற வேண்டும். இப்படி ஐம்புலன்களையும் கூர்மைப்படுத்தி கூர்மைப்படுத்தி போனீர்களானால் அதனூடாகத்தான் கூர்மைப்பட்டு இருக்கக்கூடியதாகிய இறைவனை நாம் தொட முடியும் என்றபடியால் தான் அதை காளாமணி விளக்கு என்று சொன்னோம். இதை மறந்து போகாதீர்கள். ஆகவே உணர்வு சரிப்பட்டு விட்டால் நாம் சரியாகி விடுவோம். இப்போ சொல்லுகிறோமே, பல குற்றச்சாட்டுகள் இன்றைக்கு மேடையிலேயே சொல்லப்பட்டது, நம்ம ஊரிலே சொல்லப்பட்டது, உலகத்திலே சொல்லப்பட்டது, எல்லாம் சொல்லிட்டு போய்யா, அவன் கள்ளன் இவன் குடிகாரன் எல்லாம் சொல்லிட்டு போ. நான் கேட்கறது இவ்வளவு தான். இவ்வளவுத்தையும் சரி பண்றதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லு. மெனக்கெட்டு கம்பன் விழா என்று போட்டு பட்டிமண்டபம் போட்டு குற்றங்களை அடுக்கத்தான் நீ வந்தாயா? குற்றங்களை அடுக்கிறது தான் பேச்சாளனுடைய வேலையா? அதை யாரும் பண்ணுவானே. இந்த குற்றங்களை நீக்குவதற்கு வழி என்ன என்று கேட்டால், அறிவை கொஞ்சம் கீழே இறக்கி உணர்வை கொஞ்சம் மேலே ஏத்துங்கள். சமப்பட்டு விட்டால் உலகம் தானாக சரியாகிவிடும். சரி, இதையெல்லாம் இப்ப ஏன் இங்கே சொல்லுகிறாய், கம்பன் விழாவில் இதை ஏன் சொல்லுகிறாய் என்றால், இந்த உணர்வை உயர்த்தி அறிவோடு சமப்படுத்த நம்மிடம் இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் இலக்கியம். அந்த இலக்கியங்களிலும் கம்பகாவியம்தான் உயராயுதமாக இருக்கிறது. கம்பனை நீங்கள் தொடர்ந்து படித்தீர்களானால் உங்களுடைய மனம் மென்மைப்பட்டு போய்விடும். அவனுடைய கற்பனை என்ன, என்ன அழகு. ஐயா நேற்று சொன்னாங்களே அத்தனை பாடல்களும், நான் அதான் நினைச்சு பார்த்தேன், இத்தனை பாடலும் எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் எப்படியெல்லாம் பேசுவேன். ஐயா எனக்கு நான் நேற்று மாதுவுக்கு சொல்லி கொண்டிருந்தேன், என்ன என்றால், ஐயா சந்தைக்கு போய் கூடையிலே காய்கறிகள் அள்ளி வாங்கி கொண்டு வந்திருக்கிறார், அள்ளி வாங்கி கொண்டு வந்திருக்கிறார். எங்கள்கிட்ட ஒரு கொஞ்சம் கொஞ்சம் காய்கறி வச்சிருக்கிறோம், ஒரு தக்காளி பழம், ஒரு வெங்காயம், ஒரு கத்திரிக்காய், இப்படி தான் எங்கள்கிட்ட. அவர் ஒரு கூடை நிறைய வச்சிருக்கிறார். ஆனாலும் நமக்கு ஒரு மதிப்பு இருக்கிறது. என்ன மதிப்பு தெரியுமோ? இதை வச்சு நாங்கள் அழகா சமைச்சிருவோம். அவர் காய்கறியை மட்டும் நம்ம காட்டி மிரள பண்றார். நான் நினைக்கிறது உண்டு, அந்த காய்கறி மட்டும் என் கையிலே இருந்தால், அந்த காய்கறி மட்டும் என் கையிலே இருந்தால் நான் 10 சிவகுமாருக்கு சமமா வந்துடுவேன். அவர் எனக்கு உண்மையிலே நான் வியப்பு பாருங்கள். அவர் என்னை புகழ்கிறார், நான் புகழ, எனக்கு அவரை புகழ்ந்து ஆக வேண்டியது ஒன்றும் இல்லை. நான் சினிமாவில் நடிக்க போறதும் இல்லை. எனக்கு சிறந்த நடிகரான அவருடைய பிள்ளைகளை சந்திக்க வேணும் என்ற ஆசையும் இல்லை. எனக்கு அவரை பார்த்தா போதும். இத்தனை சினிமா நடித்து, இத்தனை வசனங்களை பேசி, இந்த புத்திக்குள்ளே இத்தனை பாட்டை ஏற்ற முடிகிறது என்றால், அது அது கடவுளுடைய அருளன்றி வேறில்லை. அது கடவுளுடைய அருளன்றி வேறில்லை. இப்போ நான் சொல்லுகிறது எல்லாருக்கும் சொல்லுகிறேன், தனித்தனி சொல்லுகிறேன். உங்கள் பிள்ளைகளை கொஞ்சமாவது இலக்கிய உலகத்தின் பக்கம் திருப்புங்கள், மென்மைப்படுத்துங்கள். உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக வாழும். செல்வமாக வாழாவிட்டால் ஒரு குறையும் இல்லை சாமி. செல்வமாக வாழாவிட்டால் ஒரு குறையும் இல்லை. செல்வத்தினுடைய பெருமதி என்ன என்று கேட்ட பொழுது சொன்னார்கள், செல்வம் என்பது சிந்தையின் நிறைவே என்றார்கள். மனம் நிரம்பிட்டா அதான்டா செல்வம். செல்வம் முக்கியம் இல்லை, நிம்மதி முக்கியம். உன் பிள்ளை உன் கண் முன்னாலே அவன் மனைவியோடு அன்பாக இருக்க வேண்டும். அந்த பிள்ளைகள் உங்களோடு பாட்டா பாட்டி என்று ஒட்ட வேண்டும். இதெல்லாம் இல்லாமல் காரோடி வீட்டில் இருந்து என்ன பிரயோசனம்? அதற்காகத்தான் சொல்லுகிறேன், ஏன் கம்பன் தேவை என்றால், கம்பனை நீங்கள் படித்தால் அந்த மென்மை வரும். ஒன்றே ஒன்று சொல்ல பாருங்க, கம்பனுடைய நேற்று சொன்னார்களே இந்த கம்பன் ரசனை. கம்பன் என்ன செய்கிறான், ஒரு கேமராவை எடுத்துக்கொள்கிறான், அல்லது யாரோ கொடுத்துட்டார்கள் கையிலே. அயோத்தியினுடைய சிறப்பை போய் படம் எடு என்கிறார்கள். அயோத்தியினுடைய அழகை படம் எடுத்து கொண்டு வா. ஒரு கவிஞனுக்கு அதுதானே வேலை, முத்தையா சார் பண்ணினாங்களே. அயோத்தியினுடைய அழகை படம் எடு என்று சொன்னோடனே கமராவும் கொடுத்தாச்சு, அல்லது கமராமானையும் கொடுத்த அனுப்பியாச்சு. இவரோட போறார் கம்பர். நீங்க கேட்டா எங்க போவீங்க? சும்மா யோசிச்சு பாருங்க. ஒரு அழகான பூங்கா, அல்லது காலையில போனோமே என்னது, இந்தியா கேட், இப்படி அங்கங்க போய் அந்த நாட்டினுடைய சிறப்புல குவிஞ்சாலே அதுல ஒரு சேவலோ கோழியோ வந்து விரான்றதை நீங்க பார்த்துருப்பீங்க. ஒரு கோழி நிற்கதான் அந்த குப்பைமேட்டுக்கு மேலே. இது கம்பனுடைய மெனக்கேடு பாருங்க. அடே, எத்தனை அயோத்தியில இருந்திருக்கும், தாமரை பூ இருந்திருக்கும், தங்கம் இருந்திருக்கும், இது ஒன்றும் பாடாம ஒரு குப்பைமேட்டை பாடுறான். குப்பைமேட்டை போய் பார்க்குறான். பார்த்தா அதுல ஒரு கோழி நிற்குது. அந்த கோழி எப்படிப்பட்ட கோழி என்றால் லெகோன் கோழியா, அப்பவே இருந்திருக்கு. நான் கற்பனை பண்ண அவன் சொல்றதை சொல்றேன். சூட்டுடை தலை தூணுற வாரணம், தலையிலே நெருப்பு போல அந்த பூ இருக்குது, சூட்டுடை தலை. அதனுடைய கலர் ஒயிட். ஒயிட் கோழியில பூ இருந்தா அதானே லெகோன் கோழின்றோம். அதான் தான் நான் சொன்னேன். சூட்டுடை தலை தூணுற வாரணம். அது என்ன பண்ணுது? கோழி சும்மா இருக்காது, காலை அப்படி பராண்டது. தாழ்தனை குடைய. கம்பன் படம் எடுக்கிறான் பாருங்க. ஏய், இது என்னடா குப்பைமேட்டில் என்னடா ஒரு சிறப்பு இருக்கு, கோழியில என்னடா சிறப்பு இருக்கு, கோழி வரான்றதுல என்னடா சிறப்பு இருக்கு, கொஞ்சம் பொறு என்று படம் எடுக்கிறான் கம்பன். எப்படி எடுத்தான்? சூட்டுடை தலை தூணுற வாரணம் தாழ்தனை குடைய தகைசால் மணி மேட்டில் உப்பனே என்றான். என்ன ஆச்சு தெரியுமோ? இது காலை வராண்டினோடனே குப்பை மேட்டிலே அங்கெல்லாம் குப்பையே கிடையாதாம் அயோத்தியிலே.
சொல்லப்படாதுதான், ஆனால் சொல்றேன். அங்குள்ள கணவன்மார் பெண்களுக்கு நகைகள் வாங்கி கொண்டு வந்து கொடுப்பார்களாம். அந்த நகையை அந்த பெண்கள் ஒரு நாளைக்கு மேலே போடுறது இல்லையா. இன்னைக்கு போட்டால் அது நாளைக்கு பழைய நகை. துரியோதனன் மகாபாரதத்தில் சொல்வார்கள், துரியோதனன் தன்னுடைய கோப்பையில் சாப்பிடுகிற சாப்பாடு, நாம பிளேட்டில் சாப்பிடுவோம் இல்லைங்களா, அப்படி சாப்பிட்ற பொழுது ஒரு கை அள்ளி சாப்பிட்டான் என்றால் அடுத்த கை அந்த பிளேட்டில் வைக்க மாட்டானா. ஏனென்றா இது எச்சிச்சோறுன்னு. ரெண்டாவது கை அந்த கோப்பையில் வைக்க மாட்டான். அவனுக்கு அப்புறம் ரெண்டாவது பிளேட் போட்டு ரெண்டாவது சர்வ் பண்ணவனும் அப்படிப்பட்ட ஆளவன். இதை கர்ணன் சொல்லுகிறான், தன்னெச்சில் தான் உண்ணான் என்கிறான். அப்படிப்பட்டவன். அந்த மாதிரி தான் இந்த பெண்களும் போட்ட நகையை அடுத்த நாள் போட மாட்டார்களாம். என்ன செய்வார்களாம்? அப்படியே அள்ளி குப்பையில போட்டுருவார்களாம். நம்ம வீட்டு மனுஷங்களும் இருக்கிறாங்களே, கட்டி கொண்டு வந்ததுக்கு ஒரு அட்டியல் தான் போட்டான். கவலைப்படுறோம் அல்லவா? அயோத்தி பெண்கள் எவ்வளவு அதிர்ஷ்டசாலிகள். அப்படி நகையிலெல்லாம் கலட்டி போட்டுடுறார்கள், அதெல்லாம் குப்பையாக கொண்டு வந்து குவிச்சிருக்கிறார்கள். இந்த சேவல் அதை விராண்டது. விராண்டின உடனே அங்கங்க முத்து மணி வைரம் எல்லாம் அப்படி கிளம்புதான். சூட்டுடைத்தலை தூணுற வாரணம் தாழ்தனை குடைய தகைசால் மணி மேட்டில் உய்ப்பன. இதுவே போதும். இது கம்பனுக்கு ஒரு 75 மார்க்ஸ் போடலாம். பாட்டு என்ன முடியல. அவன் என்ன சொன்னான், இது இப்படி மினுங்குதா? அந்த நேரத்தில் ஒரு குருவி வந்து மரத்தில் உட்கார்ந்துதான். தூக்கணாங்குருவி. தூக்கணாங்குருவி கூடு பார்த்துருக்குறீங்களோ? அது இப்படி நீளமாக கூடு கட்டும் மரங்கள்ல. இப்போ அதெல்லாம் எங்கே பார்க்கிறோம்? அதுதானே புத்தி மட்டும்தானே, இதயம் போச்சே. குருவி கட்டுது சார் கூடு, மேலே இருந்து கீழே கட்டும். ஒரு மரத்தில் இப்படி தொங்கு நூலிலையிலே அப்படி தொங்குற இதுல கீழே ஓட்டை, அந்த கூட்டில கீழே ஓட்டை என்ன ஆயிரும் தெரியுமோ? முட்டை போட்டால் கீழே விழுந்துடும். கீழே ஓட்டை வச்சா கூட்டுல மேலே முட்டை, அது முட்டை போடுறதுக்கு தான் கூடு கட்டுது. அப்போ அதுக்கு புத்தி இல்லை. ஆனால் அது என்ன பண்ணுமாம், அப்படி அந்த கூட்டில நடுவில் இப்படி ஒரு கிண்ணம் வச்சிருக்குமாம், அதுல உட்கார்ந்து முட்டை போடுமா. எந்த ஆர்கிடெக்ட் கிட்ட வர முடியும்? அப்படிப்பட்ட அந்த கூட்டுல இந்த குருவி உட்காருமாம். குஞ்சு பொறிச்ச உடனே இருட்டா இருக்குமாம். அப்போ இந்த குருவிக்கு என்ன வேலை என்று கேட்டால், அந்த இருட்டை நீக்க ஒரு பல்பு மின்சார தொடர்பு கொடுக்க வேணும். அதுக்கெல்லாம் நிறைய லஞ்சம் கொடுக்க வேண்டி இருக்கும்னா அதை விட்டுடுது. அது என்ன பண்ணுமாம், இந்த மின்மினி பூச்சிகள் இருக்கிறதே, மின்மினி பூச்சிகள் காட்டிலே, அந்த பூச்சிகளை கண்டா இந்த குருவி என்ன செய்யுமாம், அந்த பூச்சிகளை ஒவ்வொன்றா பிடிச்சு அந்த கூட்டில அங்கங்க செருகி வைக்குமாம். அந்த லைட்ல இந்த குஞ்சுகள் நிம்மதியா படுக்குங்களாம். இப்ப இந்த குருவிகள் என்ன பண்ணுச்சு தெரியுமோ, சேவல் வராண்டிச்சது, முத்து வைரம் மணி என்று அப்படி இப்படி அங்கங்க மின்னிச்சதா. இந்த குருவி நினைச்சது, அது பாவம் அறிவு குறைஞ்சது தானே, இது மின்மினி பூச்சி தான் என்று நினைத்து அந்த மணிகளையும் வைரத்தையும் கொண்டு போய் தன் கூட்டில் உய்ப்பதுதான் அயோத்தியிலே இருக்கிற வளம் என்று சொன்னான் கம்பன்.
சூட்டுடை தலை தூணுற வாரணம் சால்தனை குடைய தகைசால்மணி மேட்டில் உய்ப்பன மின்மினியாமென கூட்டில் உய்க்கும் குறியின் குலாமரோ என்றான். இப்ப பாருங்க, இதை கேட்கவே இது நடக்கதான் நடக்க தூக்கி போடியா, கொஞ்சம் மனதை கற்பனையா விரிய விடுவோமே. புத்தி இப்படி போகுது, மனம் இப்படி போகுது, எப்படி சமப்படும்? மனம் விரிஞ்சு புத்தி கூடினாதான் அந்த கட்டடம் நிற்கும். அப்போ மனதை விரிவிக்க வேண்டும். புத்தி ரொம்ப கூடி போச்சு, எல்லாருக்கும் கூடி போச்சு, அரசியல் தலைவர்களுக்கு கூடி போச்சு, நாடுகளுக்கு கூடி போச்சு, வீட்டுல குடும்பத்துல புத்தி கூடி போச்சு. நிறுத்த வேணும். இதை நிறுத்துறதுக்கு என்ன வழி தெரியுமா? அகலப்படுத்து, இதயத்தை அகலப்படுத்து. அதற்கு என்ன வழி என்றால் கம்பனை போன்ற காவியங்களை படிப்பதை தவிர வேறு ஒரு வழியும் இல்லை, ஒரு வழியும் இல்லை.